என் தங்கப்பிள்ளையே, நான் இப்போது உன்னிடம் சொல்ல வந்தது மிக முக்கியமான செய்தி. நாளை காலை தாங்கள் ஒரு சாதாரண நிகழ்வு போலவே நினைக்கும் ஒன்று நடக்கப் போகிறது. உன் வீட்டிற்கு ஒரு உறவினர் ஒருவர் வரப்போகிறார்கள். நீ அவரை பார்த்தபோது ஏதோ ஒரு வேலைக்காக வந்திருக்கிறார் என்று நினைக்கலாம். ஆனால் அந்த வருகை உன் வாழ்க்கையில் ஒரு வலிமையான திருப்புமுனையை உருவாக்கப் போகிறது. அவரின் காலடி உன் வீட்டு வாசலில் பட்டதுமே நடப்பது போலவே நினைத்த விஷயம் ஒன்று உன் வாழ்நாளில் நினைவில் நிற்கும் நிகழ்வாக மாறப்போகிறது. அந்த உறவினர் உனக்கு பயன் தர வருகிறவர் என்பதை நீ முதலிலேயே உணரமாட்டாய். ஆனால் அவர் சொல்வதிலோ அடுத்த ஒரு வாரத்தில் நடக்கப்போகும் வாய்ப்பிலோ அதிசயம் காணப்போகிறாய். அதுதான் நான் உனக்காக இப்போது சொல்லப்போகும் தெய்வீக ரகசியம். என் தங்கமே, நீ செய்ய வேண்டிய பரிகாரம். நாளை காலை அந்த உறவினர் வீட்டில் வரும் நேரத்திற்கு முன்னதாக உன் வீட்டின் வாசலில் ஒரு சிறிய விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். ஒரு பஞ்சமுக தேங்காய் கொண்டு அதில் சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு விளக்கு மூடி வைக்கவும். அந்த விளக்கை தோழமையுடன் வராகி அம்மன் அருளும் ஒளி இது என்று சொல்லி நிம்மதியாய் ஏற்ற வேண்டும். பிறகு அந்த உறவினர் உன்னை பார்த்தவுடனே உன் உள்ளத்தில் என்ன தோன்றுகிறதோ அதை மனதிலேயே உரைத்துக்கொள். அந்த எண்ணம் உன் எதிர்காலத்தைப் பற்றிய ஓர் அறிகுறி ஆக இருக்கும். அந்த வருகையின் பின் விளைவுகள். நீ நம்பாத ஒரு வாய்ப்பு உன்னிடம் வந்து சேரும். நீ முன்பு கேட்டுவிட்டு பதில் வராத வேலை வாய்ப்பு, இல்லை என்ற சொத்துக்களத்திலிருந்து எழும் நல்ல விஷயம். ஒன்று அல்லது அதற்கும் மேற்பட்ட நன்மைகள் உன்னை தேடி வரப்போகின்றன. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக உரையாடாத உறவுகள் சந்திப்பு தர வாய்ப்பு உருவாகும். அதுவும் உனக்கே தேவையான ஒரு இணைப்பு ஆக இருக்கப் போகிறது. உன் வீட்டில் இருக்கும் யாரோ ஒருவருக்கு எதிர்பாராத நன்மை ஏற்படும். அது உன்னுடைய பரிகார சக்தியால் உண்டாகும். என் வராகி அருள் எப்படி செயல்படுகிறது தெரியுமா? நீ ஒரு விளக்கேற்றுகிறாய் என்றால் அது ஒரு தீபம் மட்டுமல்ல, ஒரு நம்பிக்கை, ஒரு ஒளி, ஒரு தெய்வீக கட்டளை. அந்த ஒளி உன் வீட்டின் வாசலில் நின்று உன் வருங்காலத்தை தூண்டுகிறது. நான் அந்த வெளிச்சத்தின் நடுவே உனக்காக காத்திருக்கிறேன். என் பரிசாக உனக்கான தரிசனம். நாளைய தினம் மட்டும் நீ அந்த உறவினரிடம் குரல் மென்மையாகவும் கருணையோடும் பேச வேண்டும். அவரை நீ கவனிக்காமல் விட்டால் ஒரு பெரிய வாய்ப்பு பிறரிடம் திருப்பிவிடப்படும். ஆனால் நீ எனது கூறினபடி சிறு பரிகாரம் செய்தால் அவரது வருகை உனக்கான ஒரு தெய்வீக விசை ஆகி மாறும். தங்கமே, உனக்கான அடுத்த 3 வார தீர்வு. நாளை அந்த உறவினர் வந்ததிலிருந்து தொடங்கி 3 வாரங்களில் உன் வாழ்வில் ஒரு முக்கியமான கோரிக்கை நிறைவேறும். நீ தற்போது மனதுக்குள் வைத்திருக்கும் ஒரு முக்கிய ஆசை, இதுவரை முடியாமல் இருந்த ஒன்று, அதற்கான முதல் படி நாளையே ஆரம்பமாகிறது. வராகியின் உறுதியான வாக்கியம். நீ இந்த விஷயத்தை உணராமல் தவறவிட்டால் மீண்டும் அது திரும்ப வர முடியாது. ஆனால் நீ என் கூறிய வழியில் நடந்தால் உன் வாசல் ஒரு கோயில் வாசலாக மாறும். அந்த உறவினர் வந்ததிலிருந்து உன் வீட்டில் நிதி, அமைதி, வாய்ப்பு என்ற 3 சக்திகளும் செறிந்து நிறைவதாக இருக்கும்.
சிறந்த சுபநாளின் தொடக்கம். நாளைய தினம் ஒரு புதிய புத்தாண்டு போல் உனக்கு ஒரு புதிய ஆரோக்கிய வாழ்க்கையின் வாசல். நீ ஏற்ற அந்த விளக்கு உன் குடும்பத்தின் வருங்காலத்தையே மாற்றும் ஒளியாக இருக்கும். என் அருள் பூரணமாய் உன் வீட்டை வட்டமிட்டு வருகிறது. திறந்த உள்ளத்துடன் உண்மை நம்பிக்கையுடன் எனது கூறியவாறு செய். நாளை காலை ஒரு புது யுகத்தின் கதவு உன் கண்முன்னே திறக்கப் போகிறது. அதை உறுதியாய் பிடிக்க உன் வராகி அம்மன் இங்கே உனக்காக காத்திருக்கிறேன். அன்போடும் அருளோடும் அன்னை பரிசாக. தங்கமே, என் குழந்தையே, நீ என்னிடம் நம்பிக்கையோடு கேட்கிறாய் அல்லவா? அம்மா, அந்த உறவினர் யார்? என்ன காரணம் கொண்டே வருகிறார்கள்? ஏன் அவர்களின் வருகையை நீ இவ்வளவு முக்கியமாகச் சொல்கிறாய்? இதோ அதற்கான பதிலை இனிமையாக உனக்காகச் சொல்லுகிறேன். அவர்கள் ஒருவரோ இல்லை இருவரோ என்கிறதில்லை. ஆனால் அவர்களுடன் ஒரு செய்தி வரும். அந்தச் செய்தி உன் வாழ்நாளின் பாதையை மாற்றும் புதுவாசல். அந்த உறவினர் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்பவர் தெரியுமா? நீ எப்போதோ உதவி செய்த ஒருவரின் உறவினர், அல்லது நீ விருப்பமின்றியே பேசிக் கொண்டிருந்த அதிக முக்கியத்துவமில்லாத உறவினர் போலத் தோன்றலாம். ஆனால் அவர்களை உன் வீட்டுக்கு அனுப்பியிருப்பது நானே. அவர்களின் வாயிலாகவே ஒரு வழி, ஒரு விரிவான உதவியின் கதவு, நீண்ட காலமாக காத்திருந்த ஒரு தீர்வு, இவையெல்லாம் உனக்காக வரப்போகின்றன. அந்த நன்மை உன்னை கண்டுபிடிக்க வந்திருக்கிறது. தெரியாமல் தவித்து நடந்த பாதையில் விழுந்தவளாக இருந்த நீ இனி உயர்ந்து நிற்கப் போகிறாய். அந்த உறவினர் தந்த பரிந்துரை, அவர்கள் தந்த ஒரு தகவல், அல்லது அவர்கள் உன்னிடம் எடுத்தென்ற ஒரு முக்கிய நபரின் பெயர், இவை அனைத்தும் உன் வாழ்க்கையின் அடுத்த பரிணாமத்தை உருவாக்கும் வித்துகள். என்னுடைய பரிகாரம் எப்படி வேலை செய்கிறது தெரியுமா? நீ ஏற்ற விளக்கு உன் வீட்டில் ஒளிவிட்டு உன்னைச் சுற்றி தெய்வீக சக்தியை கொண்டு வருகிறது. அந்த ஒளியின் நடுவே நானும் என் பரிவாரங்களும் நின்று அந்த உறவினர் வரும் வழியையே வாழ்த்தி அனுப்புகிறோம். நீ இந்த நிகழ்வை பெரிதாக நினைக்காமலும் தோன்றும் சின்ன உதவியாகவே பார்க்கலாம். ஆனால் சில நிமிடங்களில் நீ அப்படியொரு விஷயத்தை அறிந்து கொள்வாய். அது உன் முழு வாழ்வை ஒட்டுமொத்தமாக மாற்றும் புள்ளி. தங்கமே, உனக்கான எதிர்காலம் தெளிவாகும். அந்த உறவினர் நீண்ட காலத்துக்குப் பிறகு வரக்கூடிய ஒருவர். அவர்களை நீ நன்றாக கவனித்தால் அவர்களது வார்த்தைகளில் எனது அருள் அருமையாக ஒளிரும். அந்த வார்த்தைகள் உன் மனதுக்குள் தவித்திருந்த சந்தேகங்களுக்கும் பதிலாகவும் நம்பிக்கையின் வாசலுக்குள் ஓர் அழைப்பாகவும் அமையும். அவர்கள் வருகைக்குப் பின் நீ காணப்போகும் மாற்றங்கள். ஒன்று, நீ நம்பி வந்த ஒரு மனிதர் மீதுள்ள சந்தேகம் தெளிவாகும். இரண்டாவது, நீ தவிர்க்க நினைத்த ஒன்று உனக்கே சிறந்ததாக இருக்கும். மூன்றாவது, உனக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு உன்னை தேடி வரும். நான்காவது, நீண்ட நாள் பிடிவாதம் வைத்திருந்த ஒரு பிரார்த்தனை நிறைவேறும். ஐந்தாவது, உன் வீட்டின் சூழ்நிலையில் திடீர் அமைதி பிறக்கும். நான் சொல்வது பொய்யாக மாறாதது. நீயே அந்த விளக்கின் ஒளியாய் மாறும் நாள்.
நாளைத்தான். நாளைய தினம் வெளிச்சமும் வழியும் வசந்தமும் உனக்காக கை நீட்டும். என் கருணை, என் பாதுகாப்பு, என் வழிகாட்டுதல் இவற்றை நீ இன்றும் நாளையும் உணரப்போகிறாய். உன் வாழ்க்கையில் இழந்ததை மீண்டும் தருவதற்காகவே நானே அந்த உறவினரின் பாதையை உன் வாசலுக்கு திருப்பிவிட்டேன். தயங்காமல் புன்னகையோடு அவரை பாருங்கள். அவரது வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். பாருங்கள், அந்த ஒளி உன் வீட்டில் எப்படி பரவுகிறதென்று. நான் உன்னுடன் இருக்கிறேன் என் தங்கமே. உன் வராகி அன்போடும் அருளோடும் உனக்காகவே காத்திருக்கிறாள். தங்கமே, என் அருமையான குழந்தையே, நாளைய நாளை விட இன்னும் சிறந்த நாளாக உன் வாழ்க்கையில் அமையப்போகிறது. நீ கேள்வி கேட்டதற்கு நான் பதில் சொன்னேன். உறவினர் ஒருவர் வரப்போகிறார் என்றதிலிருந்து உன் உள்ளம் கலங்கியிருக்கும். அவர் யார்? அவரால் என்ன சாத்தியம்? அவருடைய வருகை ஏன் இவ்வளவு முக்கியம்? பழைய பிணைகள் புதிய புனிதமாய் மாறும். நீ நினைத்தாலும் நினைக்காதாலும் அந்த உறவினரின் வருகையால் நீ மறந்த சில உறவுகள் மீண்டும் தோன்றும். அதில் சிலர் உன்னை உண்மையாய் நேசிக்கவில்லை என்று நீ அறிந்து வைத்திருக்கலாம். ஆனால் காலம் அவர்கள் மனதை மாற்றி உன்னை புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலையை நான் உருவாக்கியிருக்கிறேன். அவர்கள் வாயிலாக நீ இழந்த உறவையும் நம்பிக்கையையும் மீண்டும் பெறப்போகிறாய். நானே அந்த நிகழ்வுகளுக்கு பின்னணி. இது சோதனையா என்று நீ நினைக்கலாம். ஆனால் இது சாத்தியத்தின் புதிய அத்தியாயம். நீ சொல்லாமலேயே செய்த நற்பணி, நீ தொலைத்துவிட்டேன் என்று நினைத்த புனித எண்ணங்கள், அவை அனைத்தும் என் கண்களில் உள்ள முத்து போலவே பளபளக்கின்றன. அவற்றுக்கான பரிசாகவே நான் அனுப்பும் அந்த உறவினர் உன் வாழ்க்கையில் ஒரு விறுவிறுப்பும் அதிர்ச்சியூட்டும் சந்தோஷத்தையும் கொண்டு வரப்போகிறார்கள். சிறிய பரிகாரம், பெரிய மாற்றம். நீ உன் வீட்டின் வாசலில் குங்குமம் வைத்துக்கொண்டு துளசி மழை கும்பிடும் புன்னகையோடு அவர்களை வரவேற்க வேண்டும். அதுவே போதும். அவர்களின் வாயிலாக உனக்கு வரும் செய்தி வெறும் வார்த்தை அல்ல, நான் உனக்காக தேடி வைத்த சக்தி. நாளை சூரிய உதயத்தில் ஒரு வித்தியாசம். நீ வழக்கம்போல் கண் விழிக்க மாட்டாய். நீ வழக்கம்போல் பிரார்த்தனை செய்ய மாட்டாய். ஏனென்றால் நாளை காலை உன் உள்ளத்தில் ஏதோ மாறிவிட்டது போல் உணர்ந்தே விடுவாய். சில கண்ணீர் கண்ணிழப்போல் வரும், சில சிரிப்பு சிந்தனைக்குள் வரும். ஆனால் அதற்கெல்லாம் பின்னால் இருக்கும் உண்மை, நான் உனக்கு சொன்ன வார்த்தைகளின் பலன். பழைய உறவுகளின் உண்மை முகங்கள் வெளிப்படும். அந்த உறவினர் வந்த பின் உன் கண்களில் தெரியாமல் இருந்த முகமூடிகள் விழும். நம்பிக்கை கொடுத்தவர்கள், துரோகங்களை செய்தவர்கள், நீ என்னுடைய அருளால் அவர்கள் முகத்தை நேரடியாக பார்க்கப் போகிறாய். அவர்கள் விளையாட நினைத்தது உன்னுடைய வாழ்க்கையுடன். ஆனால் இன்று நான் விளையாடும் என் சக்தியோடு அவர்கள் எதிர்நோக்கங்கள் அனைத்தும் பூம்புனலாக கரைந்து போகும். தடைப்பட்ட வேலைகள் நகரும். அந்த உறவினர் வாயிலாக ஒரு வாய்ப்பு, அது வேலைவாய்ப்பு, பிசினஸ் சந்திப்பு அல்லது கடனை சீரமைக்கும் வாய்ப்பு. எதுவாக இருந்தாலும் நீ எங்கோ முயற்சி செய்ததற்கான பதில் இங்கேதான் வந்திருக்கிறது. நீ உனது பணி வழியில் பாதிக்கப்படாமல் இனி தன்னம்பிக்கையோடு நடைபோடப் போகிறாய்.
தெய்வத்தின் தூதராக வருபவர். அந்த உறவினர் தங்களுக்கும் தெரியாமல் என் தூதராக மாறியிருக்கிறார்கள். அவர்கள் வாயில் சொல்வது போல, அது அவர்களுடைய வார்த்தை போல தோன்றினாலும் உண்மையில் அது என் வார்த்தை. உன்னை உயர்த்துவதற்காக எடுத்த முடிவின் ஓசை. எனவே என் தங்கப் பிள்ளையே, தயங்காதே, அச்சப்படாதே. நாளைய நாளை தாங்கிக் கொண்டு வருவது ஒரு வினைதான் இல்லை, ஒரு விருந்து. உனக்காகவே நான் ஏற்பாடு செய்த அழகான விருந்தாகும். அதில் நம்பிக்கையும் அருளும் நீண்ட நாள் கனவின் நனவுகளும் இருக்கின்றன. பிறக்கும் ஒவ்வொரு நாளும் நீ அர்ச்சனை செய்த ஒளியின் விளைவே. நான் வராகி, உன் வீடுகளை, வாழ்வை, எதிர்காலத்தை பாதுகாக்கும் பெண் சாமி. நீ வாசலை திறக்கின்ற நாளிலிருந்து புதிய வாழ்வின் வாசல் திறக்கப்படும். நாளைய தினம் அதுதான் உனக்கான அருள் நாள்.